பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி, உலக வரலாற்றிலேயே ஒரு மொழிப்போர், எம்முயிர் தமிழ் காக்க தம்முயிரை ஈந்த வீர மறவர்கள்தான் இந்த மொழிப்போர் ஈகியர். இந்தியை தமிழ்நாட்டிற்குள் அனுமதித்தால் தமிழினி மெல்லச் சாகும் என்பதை உணர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே ராஜாஜி அவர்களால் கொண்டு வரப்பட்ட மும்மொழி கல்வி திட்டத்தை எதிர்த்து போராடி சிறை சென்று சிறையிலே இறக்கிறார் நடராஜன் அவர்கள். அவர்தான் இந்த மொழிப்போரின் முதல் பலி. இரண்டாவது தாளமுத்து அவர்களும் சிறைச்சாலையிலே உயிரிழக்கிறார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலே இந்த மும்மொழி கொள்கையை ராஜாஜி அவர்கள் கைவிடுகிறார்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்தியா குடியரசாக மாறும்போது நேரு அனைவரையும் அழைத்து பேசுறாரு, இந்தியா ஒரு குடியரசு நாடாக மாறுது, அதனால இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தியை நாம் அறிமுகப்படுத்த வேண்டும், நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது இந்தி பேசாத மாநிலங்கள் எல்லாம் அதை கடுமையாக எதிர்த்தாங்க. அவர்கள் எதிர்ப்பை தாங்க முடியாமல் நேரு என்ன சொல்றாரு, பதினைந்து ஆண்டுகள் உங்களுக்கு நேரம் தரோம், அந்த பதினைந்து ஆண்டுகளில் இந்தி தெரியாத மாநிலங்கள் எல்லாம் இந்தியை பேச எழுத படிக்க பழகிக்கொண்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்தி தேசிய மொழி ஆகும் அப்படின்னு ஒரு இது கொடுக்கிறாரு. அதையும் எதிர்க்கிறாங்க. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல மீண்டும் பக்தவச்சலம், பதினஞ்சு ஆண்டுகள் கழிச்சு பக்தவச்சலம் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது மீண்டும் இந்த இந்தியை உள்ள கட்டாய மொழி பாடமாக கொண்டு வர்றார். இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அந்த திட்டம் இங்க அமல்படுத்த போறோம்னு சொல்லும் போது சின்னசாமி அவர்கள் இருபத்தி அஞ்சாம் தேதி தன் உடலுக்கு மண்ணெண்ணெயை ஊற்றி திருச்சியில அவர் தன் உயிரை ஈந்து இருந்த இந்தி திணிப்பை தடுக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக போராடுகிறார்கள் இந்த மொழிப்போர் ஈகியர். எப்படிப்பட்ட போராட்டம்! ரயில் ரெண்டாவது தண்டவாளத்துல வருதுன்னு சொல்லி நாலாவது தண்டவாளத்துல போய் தலைய வச்ச கருணாநிதி மாதிரி போராட்டமா? நஞ்சுண்டு சாகிறார்கள், தங்கள் உடலிலே மண்ணெண்ணெயை ஊத்தி கொளுத்து விட்டு சாகிறார்கள், தூக்கிட்டு தற்கொலை பண்ணி இந்த உயிர் தமிழை காப்பாற்றிய மாவீரர்கள் அவர்கள். கேட்டு பாருங்க, மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுவான், முத்தமிழ் வித்தகர் குப்புற கடந்த தமிழை நாங்க தான் நட்டுக்க வச்சோம் சொல்லி. எல்லாம் திருட்டுத்தனம். கருணாநிதி என்பதே திருட்டும் போலியும் நிறைந்தது. இவர் முத்தமிழ் வித்தகரா முத்தமிழையும் வித்தகராங்கிறது நமக்கு தெரியும்.
ஆறு முறை ஆறு முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கிறோன்னு அறுநூறு தடவை சொல்லுவான். ஆனா ஆறு முறை நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த போதும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை, தமிழ் அலுவல் மொழியாக இல்லை, தமிழ் வழக்காடு மொழியாக இல்லை, தமிழ் வழிபாட்டு மொழியாக இல்லை, கல்விக்கூடங்களில் தமிழ் இல்லை, பெயர் பதாகைகளில் தமிழ் இல்லை, எங்கும் தமிழ் இல்லை, எதிலும் தமிழ் இல்லை, மக்கள் நாவினிலும் தமிழ் இல்லை. இந்த கொடுமையெல்லாம் இறைவனிடத்துல போய் சொல்லானா அந்த இறைவனுக்கே தமிழ் இல்லை. இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் நிலை. உலகத்துல ஏழாயிரம் மொழிகள் பேசப்படுதுன்னு சொல்றாங்க. அதுல இரண்டாயிரம் மொழிகள் அழிவின் விளிம்பில் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல இருநூறு மொழிகள் ஆயிரம் பேர் மட்டுமே பேசக்கூடியதுன்னு இப்படி பகுத்து கொண்டே வரும்போது எட்டு மொழிகள் செம்மொழிகளாக அடையாளப்படுது. ஒரு மொழி செம்மொழியாக இருக்க வேண்டும் என்றால் பதினோரு இதா அந்த செம்மொழிக்கான தகுதிகள் இருக்க வேண்டும். எட்டு மொழிக்கு மட்டுமே அந்த பதினோரு தகுதிகள் இருக்கு. அதில் முதன்மை மொழி தமிழ் மொழி. ஏனென்றால் தமிழில் மட்டும்தான் வேர் சொல்கள் அதிகம். நீங்க மற்ற மொழியை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்போன் இருக்கா, அதுக்கு அவனோட மொழியிலையும் செல்போன் தான். ஆனால் தமிழ்ல தொலை தூரத்திலிருந்து பேசுவது தொலைபேசி, செல்லும் இடத்திற்கெல்லாம் எடுத்து போவதால் இது செல்லிட பேசி. அதுபோல தமிழ் மொழியிலே வேர் சொல்கள் மிக அதிகம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த திராவிட ஆட்சியாளர்களின் தமிழ் சிதைவு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சிலே எழுத்திலே அழிந்து கொண்டு வருது. ஆனா தமிழ் எப்படி தெரியுங்களா? தமிழோ தமிழ் இனமோ ஒரு அழிவை நோக்கி வரும்போது இயற்கையாக அந்த தமிழையும் தமிழினத்தையும் காக்கிறதுக்காக ஒரு சக்தியை உருவாக்கும். அப்படி இன்னைக்கு சூழ்நிலையில இயற்கையாக உருவாக்கி கொடுத்த சக்தி தான் அண்ணன் சீமானும் Naam Tamilar கட்சியும். நிச்சயமாக இந்த திராவிட திருடர்களை அடித்து விரட்டி Naam Tamilar கட்சி அரியணை ஏறும். அன்னைக்கு மீண்டும் தமிழ் இங்கே நாவினில் வாழும். இந்த திராவிட திருடங்க கூட்டம் சனிக்கிழமை இரவு தம்பி சேவியர் அவர்களை தக்கலை ஒன்றிய தலைவர் அவர் அடிச்சு கொண்டிருக்காங்க. அவர் வந்து ஏற்கனவே தேவாலயத்துல வரவு செலவு கணக்கு அவர்கள் சரியாக தாக்கல் செய்யவில்லை, வரவு செலவை தாக்கல் செய்யுங்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காதீர்கள் அவர் போராடிட்டு இருக்கார். அவரை பழி வாங்கும் நோக்கத்துல சரி வாங்க சமாதானம் பேசிக்கலாம்னு சொல்லி அந்த சர்ச்சுக்கே வர வச்சு அவரை சூடாக இருந்த அயன் பாக்ஸ் தேய்க்கிற பெட்டியை வச்சு அடிச்சு, கரண்டியால் அடிச்சு, நாற்காலியில் அடிச்சு பச்சை படுகொலை செஞ்சிருக்க இந்த திமுகவை சேர்ந்த தக்கலை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ரமேஷ் பாபுவை கைது செய்யல. ஏன்? உங்க கட்சிங்கிறனாலயா? கட்சியை விட்டு நீக்க நீக்காம போ, அது உன் உள்கட்சி பிரச்சனை. நீ பச்சை படுகொலை நிகழ்ந்திருக்கே, அதுக்கு என்ன பதில் சொல்றேன்னா அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அப்படி அவரை பச்சை படுகொலை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். திமுகக்கு ஒன்னும் படுகொலையோ கொலை மிரட்டலோ அபகரிப்போ எதுவுமே புதுசு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கவுன்சிலர், மதுரையில கவுன்சிலராக இருந்த தோழர் லீலாவதியை பட்ட பகலில பெண் என்று பாராமல் வெட்டி படுகொலை செய்தது இந்த திமுக. சொந்த கட்சிக்காரர் என்று பாராமல் தா கிருட்டிணனை ரெண்டாயிரத்தி மூணுல அவர் வீட்டு வாசலில வைத்து வெட்டி பச்சை படுகொலை செய்தது இதே திமுக. தினகரன் அலுவலகம் ஒரு கணி கருத்து கணிப்பு வெளியிட்டது என்பதற்காக ரெண்டாயிரத்தி ஏழுல தங்களுடைய உறவினர் இதன் கூட பார்க்காம தீயை வைத்து கொளுத்தி மூணு ஊர் ஊழியர்களை படுகொலை செய்தது இதே திமுக. இப்ப சமீபத்தில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி கூட ஒரு விஏஓவை ஏத்தி கொலை செய்ய திட்டமிட்டு இந்த திமுக. அதனால இது இவர்களுக்கு புதுசு இல்ல. கொலை முயற்சியோ கொள்ளையோ நில அபகரிப்போ இவர்களுக்கு புதுசு இல்ல. அவர்களுக்கு எது புதுசு தெரியுங்களா? நீ தக்கலைங்கிற ஒரு சின்ன ஊர்ல நாம் தமிழர் கட்சிக்காரர் ஒருத்தர் மேல கை வச்சேன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியும் களத்துல வந்து நிக்கிது. உன் சட்டைய புடிச்சு குலுக்குற பாத்தியா, அதுதான் இந்த திமுகவுக்கு புதுசு. இன்னும் தினுசு தினுசா நாங்க நிறைய வச்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் நீங்க எங்களுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். நாம் தமிழர் கட்சியை இனிமேல் தொட்டு பார்க்கணும்னு நினைக்கிற திமுகவாகட்டும், அதிமுக ஆகட்டும், அல்லது பெயரளவுக்கு கட்சி நடத்துற மற்ற கட்சிகளாகட்டும், இது ஒரு வெளிப்படையான எச்சரிக்கை செஞ்சுட்டு போறேன். இனிமேல் நாம் தமிழர் கட்சிக்காரங்களை தொட்டு பார்க்க உங்களுக்கு எண்ணம் வரக்கூடாது. ஏன்னா இத்தனை நாட்கள் காவல் நிலையத்துல போய் ஐயா இவங்க அடிச்சிட்டாங்க, இவங்க மேல வழக்கு பதிங்க, ஐயா இவங்க அடிச்சிட்டாங்க வழக்கு பதிங்கன்னு சொல்லி நாங்க ஒரு அறம் சார்ந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தோம். வழக்கு பதியலைன்னா முற்றுகை பண்ணுவோம் காவல் நிலையத்தை, வழக்கு போடுவீங்க, ஆனா கைது செய்ய மாட்டீங்க. ஆனால் இனிமேல் அப்படி இருக்காது. எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் நீ என்ன தொட்டா நான் உன்னை தொடுவேன், நீ என் கைய உடைச்சா நான் உன் கைய உடைப்பேன், நீ என்ன வெட்டுறியா நான் உன்னை திருப்பி வெட்டுவேன். என்ன செய்வ? என்னைய கொல்லுவியா? கொல்லு. எனக்கு பின்னாடி என்னை விட வீரியமான பத்து தம்பி தங்கைகள் வருவான். அவங்க மேல கை வைப்பையா? அவர்களுக்கு பின்னாடி அதை விட வீரியமாக நூறு தம்பி தங்கைகள் வருவான். இதுதான் Naam Tamilar Katchi. இனி எந்த கட்சிக்காரனும் எங்கள் கட்சியின் யார் மீதும் கை வைக்க நீங்கள் அஞ்ச வேண்டும். இனி கை வைத்தால் பதிலுக்கு பதில் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்து கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மாநில செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள்.